வாங்கடா. என்ன துரை, இப்பதான் வீட்டு பக்கம் வரதுக்கு வழி தெரியுதோ? சாருக்கு வீட்டுக்கு வரதுக்கு வழி தெரியலையோ? அண்ணா, நான் நேத்து கூட வீட்டுக்கு வந்து தானே வந்தேன். உங்களுக்கு தான் தெரியாது. அம்மா இருந்தாங்களே, நான் வந்து இங்க தான் லஞ்சு சாப்பிட்டே போனேனே. நீங்க ஆஃபீஸ்ல இருந்தீங்க, நான் வந்துட்டு சாப்பிட்டுட்டு போனேன். ரெண்டு மூணு நாளா இங்க தானே வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ம் சொன்னாங்களா அம்மா சொன்னாங்க. அது என்ன அங்க லஞ்சுக்கு போகாம இங்க வந்துட்டு இருக்கீங்க? என்ன எதனா வில்லத்தனம் பண்ணி வச்சிருக்கேன் என்ன? அதான் வீட்டுக்கு போகாம இங்க வந்து சாப்பிட்டு போறேன். ம் அதெல்லாம் வில்லத்தனம் இல்ல. அம்மாக்கும் எனக்கும் கொஞ்சம் சண்டை. அதான் அம்மா கிட்ட நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்காக பட்னியா இருக்க முடியாதுல்லண்ணா. அதான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். இங்க வந்து சாப்பிட்டுட்டேன். நல்லா சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அங்க விட டேஸ்ட் இங்க வேற லெவல்னா. ஆனா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கண்ணா. ம் இங்கேயே நல்லா சாப்பிட்றீங்க போங்க. டேய் கௌரி அம்மா கிட்ட என்னடா சண்டை உனக்கு? என்ன அம்மா எதுவும் பண்ணிருக்க மாட்டாங்களே, நீ தான் எதாவது பண்ணிருப்ப. என்னடா? ஆ சும்மா சும்மா அம்மாக்கே சப்போர்ட் பண்ணாதுண்ணா. அம்மா தான் தப்பு பண்ணுச்சு, நான் தப்பு பண்ணல. சரி, அப்படி அம்மா என்ன தப்பு பண்ணாங்க சொல்லு. ம் அம்மாக்கு அவங்க மருமகளை பார்க்கணுமாமா, அதனால மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வாடான்னு சொல்லி ஒரே தொல்லைண்ணா. நிவியை எப்படின்னா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும்? இப்ப கூட்டிட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன் ஆனா அதனால தான் நான் கூப்பிட்டுட்டு வரல. அதுக்கு அம்மாக்கு என் மேல கோவம். சரி, எனக்கும் அம்மா மேல கோவம். நான் சொல்றது புரிஞ்சுக்க மாட்டாங்களேன்னு எனக்கும் அம்மா மேல கோவம்னா நான் என்ன பண்றது? அது ஒன்றும் இல்லடா, இங்க இருந்து போயிருக்கோம். அக்காவும் தங்கச்சியும் பேசியிருப்பாங்க. நேற்று உங்க அண்ணி வந்தால அதான் இங்க இருந்து விஷயத்த அங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க அம்மா. உடனே கௌரி அம்மாவுக்கும் ஆசை வந்துட்டு இருக்கும். அதான் அவங்களும் அவங்க மருமகளை வர சொல்லி கேட்கறாங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி, கௌரி அம்மா கிட்ட நான் பேசுறேன். இனிமே அங்க சாப்பிடாமலாம் இருக்காது, இங்கேயும் வந்து சாப்பிடு. அதுக்காக எப்பவுமே இங்கேயே சாப்பிடாதுடா. கௌரி அம்மா கோவப்பட போறாங்க. கோவப்பட மாட்டாங்க, இருந்தாலும் பாவம்டா அம்மா, அதுக்காக சொல்றேன் சரியா? ஐயோ அண்ணா அதெல்லாம் தெரியும்ண்ணா, இருந்தாலும் சும்மா கோவத்தை காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டு மூணு நாளா இங்க வந்துட்டு போறேண்ணா. நைட்டு நம்ம வீட்டுல தான் நான் சாப்பிட்டேன். ம் சரிடா, அம்மா கிட்ட அவ்வளோ சண்டை போடாத சரியா? டேய் அஜய், நீ என்ன வந்ததுல இருந்து அமைதியா நிக்கிறேன்? இல்லண்ணா, அண்ணன் தம்பிக்குள்ள பெரிய கான்வர்சேஷன் ஓடிட்டு இருக்கு. சரி, நம்ம எதுக்கு நடுவுல குறுக்க குறுக்க வருவானே, அதானா ஓரமா அமைதியா நிக்கிறேண்ணா. நீங்க பேசி முடிங்க, அப்புறமா நம்ம நம்ம விஷயத்துக்கு வருவோம். டேய் அதெல்லாம் எங்க விஷயத்த பேசியாச்சு. ஆமா துரைங்க, என்ன ரெண்டு பேரும் காலாங்கத்தால் இங்க வந்திருக்கீங்க? என்னடா விஷயம்? போன்லயே ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னீங்க, அப்படி என்னடா விஷயம்? அண்ணா, ரொம்ப முக்கியமான விஷயம் தான் எங்களுக்கு தோணுது. சரி, இருந்தாலும் உங்க காதுல போட்டு வைப்போமே அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம்ண்ணா. அப்படி என்னடா ரொம்ப முக்கியமான விஷயம்? மேட்ரு என்னன்னு சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்லைண்ணா, உங்க ஃப்ரெண்டை பத்தி தான். அதான் உங்க ஃப்ரெண்டு ஷாமண்ணா பத்தி தான். ஓ, ஷாமை பத்தியா? ம் நான் நினைச்சிட்டு இருக்கேன், மேபி அதை தான் நீங்க சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ம் சொல்லுங்களா, என்னன்னு சொல்லுங்க. ம் ஆமாண்ணா, ஷாமண்ணாவை பத்தியே தான். அண்ணா, ஷாமண்ணோட நடவடிக்கை எதுவும் சரியில்லாத மாதிரி தோணுது. ஏதோ கொஞ்சம் வேற மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. ஒன்றும் இல்லைண்ணா, நேற்று காலையில யமுனாவை பார்க்க காலேஜுக்கு போயிருக்காருண்ணா.
டேய், காலேஜுக்கு தானே போயிருக்கான், அதுல என்னடா தப்பு இருக்கு? ஐயோ அண்ணா, விஷயமே அதுல தானே இருக்கு. காலேஜுக்கு போயிருந்தா பரவாயில்லையே. போனவரு யமுனா கிட்ட எப்படி சொல்றது, யமுனா கிட்ட ரொம்ப நெருக்கமா நடந்துக்கிறாரானா. அவ தோள் மேல கை போடுறதும் அவளை வாடி போடின்னு சொல்றதும் எல்லாம் ஒரு மார்க்கமா இருக்குண்ணா. அதான். ஓ அது சரி, விஷயம் அவ்வளோ தூரம் போயிருக்கான். டேய் ஷாம், ம் ஈரடி மாமனே வச்சுக்கிறேன். என்னடா சொல்றீங்க? வாடி போடின்னு சொல்றானா? ஏண்டா இதெல்லாம் யமுனா எப்படி கேட்டுட்டு அமைதியா இருப்பான்? யமுனா திருப்பில பேசுவான். ஐயோ அண்ணா, நாங்களும் அப்படிதான் நினைச்சோம். ஆனா யமுனா எதுவுமே பேசலையா, அமைதியா சிரிச்சுக்கிட்டு நார்மலா இருந்தாலாமா. ஒருவேளை யமுனாக்கும் ம் தெரியல, கேட்போம். நம்மால் தான் அங்க இருக்கால, அவளை விட்டு கேட்க வச்சிருவோம். யமுனா மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். சரிடா, வேற என்ன? வேற என்னன்னா, இப்பெல்லாம் ஷாமனா யமுனாவை எங்க போனாலும் கூட்டிட்டு போறதும் கூட்டிட்டு வர்றதும். அப்புறம் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேனே, நேத்து குரு வந்து பிரச்சனை பண்ணியிருக்கான் போல இருக்கு யமுனா கிட்ட. அங்கேயும் நம்ம ஷாமனா போயிருக்காரு. அப்ப குருவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காரு. ம் அதுவா இதுவான்னு பேசிட்டு யமுனா எனக்கானவ தான், ஏன் யமுனா அப்படின்னு சொன்னாரானா. ம் ரைட்டு. சரிடா, இவ்வளோ டீட்டெயிலாக சொல்றீங்களே, இந்த விஷயம்லாம் சொன்னது யாரு? அண்ணா அதாண்ணா, எங்க ஆளுங்க அவ கூட தானே இருக்காங்க. அதான் அவளுங்க தான் வந்து சொன்னாலுங்க. நிவியும் வெண்ணிலாவும் நிவியும் வெண்ணிலாவும் தான் எங்ககிட்ட சொன்னாங்க. நேற்று நடந்த குரு மேட்ரை யமுனா போய் வெண் நிவி கிட்ட சொல்லியிருக்கான். நிவி ஃபோனை போட்டு எனக்கு சொல்லிட்டானா. இதெல்லாம் கேட்ட உடனே எனக்கு வேற ஒன்று தோணுச்சுன்னா அதான் உங்ககிட்ட வந்து சொல்லலாமே, நீங்க அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவீங்களே அப்படின்னு தானா. அது சரி. ஆமா, துரைக்கு என்ன தோணுச்சு? வேற என்னன்னா எல்லாம் அதுதான். ஒருவேளை ஷாமனா யமுனாவை லவ் பண்றாரோ? டேய் என்னங்கடா, நீங்களே ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டீங்க போல இருக்கு. அப்படிலாம் ஏதாவது இருக்கா இல்லையான்னு தெரியல, பாப்போம். நான் ஷாம் கிட்ட பேசுறேன், சரியா? ஐயோ அண்ணா, அவர் நடந்துக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு அப்படிதானா தெரியுது. ஆனா யமுனா கிட்ட எந்த மாற்றமும் இல்லை. யமுனா நார்மலா இருக்க மாதிரி தான் தெரியுது. பட் ஷாமனா பார்க்கும்போது யமுனா ரொம்ப சந்தோஷமா இருக்கா, அது மட்டும் எங்களால் உணர முடியுதுண்ணா. ம் எனக்கும் கொஞ்ச நாளா டவுட் இருந்துட்டு தான் இருக்கு. சரி, நான் ஷாம் கிட்ட பேசுறேன். பேசிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்டா. சரிடா, அது வரைக்கும் யமுனா பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க. குரு குரு பிரச்சனை எதுவும் பெருசாக ஆகாது, நான் பார்த்துக்கிறேன். சரியா? ம் சரிங்கண்ணா. இந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு ரெண்டு மூணு நாளாக தவிச்சிட்டு இருக்கோம். இப்போதான் சொல்றதுக்கான நேரம் கிடைச்சதுண்ணா. எங்க நாங்க வந்தா நீங்க பிஸியா இருக்கீங்க, நீங்க ஃப்ரீயா இருக்கும் போது எங்களால வந்து பார்க்க முடியலண்ணா. சரிடா, விஷயத்த சொல்லிட்டீங்களா, பார்த்துக்கலாம் விடு, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சரி வாங்க சாப்பிட போவோம். ஆமாண்ணா, வாங்க வாங்க, அம்மா வேற கறி குழம்பு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாங்கண்ணா, முதல்ல அதை போய் சாப்பிடுவோம். ஆமாண்ணா, எப்போ சாப்பிட கூப்பிடுவீங்கன்னு ரொம்ப நேரம் வெயிட்டிங்ல இருக்கும். வாங்க முதல்ல அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துருவோமே, அப்புறம் மற்ற வேலையை பார்ப்போமே. டேய் பசிக்குதுன்னு அப்பவே சொல்ல வேண்டியதுனடா, அப்பவே போய் சாப்பிட்டுக்கலாமே. இவ்வளவு நேரம் நான் பேசி நிக்க வச்சுட்டேன் நான். சரி சரி வாங்க, முதல்ல போய் சாப்பிடுவோம். ஐயோ அண்ணா, இதுக்கு மேல பேச வேணாண்ணா, போய் வேலையை பார்ப்போம் வாங்க. இல்லைன்னா வயிற்றுல கடமுடான்னு சவுண்ட் வந்துடும். நான் வாங்க நான் போவோம்.
என்ன யமுனா, யாருக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு? யாரையும் தேடிட்டு இருக்க போல இருக்கே, யாரு? ம் ஆமாக்கா, ஷாம் வரேன்னு சொல்லியிருந்தாரு, அவருக்காக தான்க்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓ ஷாமா? ஆமா, என்ன ஷாமு நீயும் எங்க போனாலும் ஒன்னா போறீங்க ஒன்னா வரீங்க, என்ன விசேஷம்? அதெல்லாம் ஒரு விசேஷமும் இல்லக்கா, ஹாஸ்பிட்டலுக்கு தான் அப்பா பார்க்க நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொன்னேன். ஆனா இவரு என்னை தனியால போக கூடாதுன்னு சொல்றாருக்கா. நான் என்ன சின்ன குழந்தையாக்கா, நான் போய் அப்பா பார்க்க மாட்டேன், நான் போறேன்னு சொல்றேன், இவர் கேட்கவே மாட்டாருக்கா. எங்க போனாலும் இவர் தான் என்ன கூட்டிட்டு போவாராமா, நான் எங்கேயும் தனியா போக கூடாதாமா. என்னக்கா லாஜிக் இது? ஓ, அந்த அளவுக்கு போயிடுச்சா விஷயம்? ஆமா, ஏன் உன்னை ஏன் தனியா அனுப்ப மாட்டாராமா? ஏன் எப்பவுமே அவர் உன் கூடவே தான் இருப்பாராமா? நானும் கேட்டுட்டேன்க்கா, அவரு இப்படிதான் சொல்றாரு, உன்னை எங்கேயும் தனியா விட மாட்டேன், நீ எங்க போனாலும் நான் உன் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்றாருக்கா. பையப்புல ரொம்ப பாசமா இருக்கு போல இருக்குக்கா. ஆனா எனக்கும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. ஓ, உனக்கும் பிடிச்சிருக்கா? அது சரி. ம் ஆமாக்கா, இப்பெல்லாம் எங்க போனாலும் அவர் கூட வந்து கூட வந்து பழகிட்டாரா, அதனால தனியா போகணும்னா எனக்கு கொஞ்சம் போராதான்க்கா இருக்கு. அவர் கூட வந்தா நல்லா இருக்கும்னு எனக்கே தோணுதுன்னா பாத்துக்கங்களேன். அதான் அவர் வந்துட்டாரான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன்க்கா. வந்துடுறேன்னு சொன்னார் இல்லையா, அதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவர் வந்ததும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறேன்க்கா நானு. சரி சரி. ஆமா, ஷாம் உங்ககிட்ட வேற எதுனா சொன்னாரா? வேற வேற எதுனா எதை பத்திக்கா கேக்குறீங்க? இல்ல, எதுனானா உன்னை பிடிச்சிருக்கு, உங்க அப்பாவை பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி எதனா சொல்லியிருக்காரா? ம் ஆமாக்கா, அவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்காமா, என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அவர் ரொம்ப லைக் பண்றாராமாக்கா. ஓ ஓகே ஓகே. வேற வேற என்ன? ஆ அக்கா, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேனே, நான் எதனா பண்ணனா என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்கக்கா. எதனா சின்னதா பண்ணா கூட என்ன ரொம்ப திட்டாருன்னா பாத்துக்கங்களேன். எப்ப பார்த்தாலும் உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதாடி, உனக்கு உன் மண்டையில எத்தனை வாட்டிடி உரைக்கிற மாதிரி சொல்றது, அப்படிடி இப்படிடின்னு என்ன நிறைய திட்டுவாருக்கா. என்னது டீ போட்டு கூப்பிடுவாரா? ம் ஆமாக்கா, அவரே என்ன டீ போட்டு தான் கூப்பிடுவாரு. அப்பப்ப அப்பப்ப இல்ல, இப்பெல்லாம் என்ன அடிக்கடி டீ போட்டு தான் கூப்பிடுவாரு. ஏ யமுனா இங்க வாடி, ஏ யமுனா அங்க போடி. ஏன் உங்களுக்கு சொல்ல வந்துட்டேனே, நேத்து குரு என்கிட்ட வம்பு பண்ணாரா, அப்ப குரு முன்னாடி என்ன என்ன தெரியுமா பண்ணாரு? ஏ யமுனா இங்க பக்கத்துல வாடி வாடின்னு சொன்னேன் அப்படின்னு என்ன மிரட்டி கூப்பிட்டாரு பாருங்க. எனக்கே கொஞ்ச நேரத்துல அப்படி பயம் வந்து நடுங்கி போயிட்டேன்க்கா. நான் எப்படி அவர் பக்கத்துல போய் நின்னேன்னு எனக்கே தெரியலக்கா. ஆட்டோமேட்டிக்கா நான் அவர் பக்கத்துல போய் நின்னுட்டேன்னா பாத்துக்கங்களேன். ஏன் யமுனா, அவர் உன்னை டீ போட்டு கூப்பிடுறாரு, உனக்கு எதுவும் கோபம் வரலையா? நீ எந்த ரியாக்டும் பண்ணலையா? அக்கா, அவர் எனக்காக எவ்வளவோ செய்யறாரு, ஒரு டீ போட்டு கூப்பிடுறதுனால நான் என்னக்கா கோவப்பட போறேன்? அப்படின்னா இல்லக்கா. இன்னும் சொல்லணும்னா எனக்கு அவர் என்ன அப்படி கூப்பிடுறதுக்கா ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பதான் அவரும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுக்கா. அதனால அவர் அப்படியே கூப்பிட்டோன்னு எனக்கு விட்டுட்டேன்க்கா. எனக்கும் பிடிச்சிருக்கு இல்லையா, அதான் அப்படியே கூப்பிட்டோன்னு விட்டுட்டேன்க்கா. நேத்து என்ன தெரியுமா நடந்தது? அவர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. நான் பேசிக்கிட்டே இருந்தேன்னா அப்ப என்ன அவரு திட்ட வந்தாரா, நான் என்ன பண்ண திருப்பி போடா அப்படின்னு திட்டிட்டேன்க்கா. என்னது, நீயும் ஷாம போடான்னு சொன்னியா? ஏய், தெரிஞ்சுதான் பேசுறியா? அவரு உன்னை விட கொஞ்சம் வயசுல கூட, நீ எப்படி அவரை? அது மட்டும் இல்ல, அவர் எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனு, அவரை போய் நீ போடா வாடான்னு. ஆமா, அவர் எதுவும் சொல்லல. நீ அப்படி சொன்னதுக்கு அவர் எந்த ரியாக்டும் பண்ணலையா? ம், இல்லக்கா, நான் போடான்னு சொல்லிட்டேனா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கே அப்படி சொன்னது கஷ்டமா தான் இருந்தது. நான் உடனே அவர்கிட்ட சாரி கேட்டேன். அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? ம், இல்ல இல்ல யமுனா, நீ என்னை அப்படியே கூப்பிடு, அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என்னை இப்படியே கூப்பிடு, இதுதான் உனக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொன்னாருக்கா. ஆனா அதுக்காக நான் அப்படி கூப்பிட மாட்டேன், இருந்தாலும் அவர் சொன்னாருக்கா, அவ்வளவுதான். அக்கா, அவருக்கு என்னக்கா பெருசா வயசாயிடுச்சு? என்னை விட அவருக்கு அஞ்சு வயசு ஆறு வயசு அப்படிதான் டிஃபரன்ஸ் இருக்கும். அதுக்காக போயிட்டு அவரை சார் சார்னேவா கூப்பிட முடியும்? ஆனா நான் முதல்ல சாருன்னு தான் கூப்பிட்டேன். அது ஏதோ எனக்கே பிடிக்காத மாதிரி தான் இருந்தது. இப்பதான் நல்லா இருக்குக்கா. அப்போ அவர் எது பண்ணாலும் உனக்கு பிடிக்குது அப்படிதானே யமுனா? ஆமாக்கா, அவர் எது பண்ணாலும் எனக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப பிடிக்குதுக்கா. அவர் கோவப்பட்டா கூட எனக்கு பிடிக்குதுன்னா பாத்துக்கோங்களேன். என் மேல அக்கறையில தானே அவர் கோவப்படுறாரு. அவரு நிறைய திட்டுறாரு தான். ஆனா அவர் திட்டுறதெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன எப்படி சொல்றது, ரொம்ப கோவமா திட்டுற மாதிரிலாம் இருக்காது, செல்லமா திட்டுற மாதிரி இருக்கும்க்கா. ஏண்டி உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதாடி, ஏண்டி இப்படி இருக்க, உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன் இப்படின்னு என்ன செல்லமா திட்டுவாருக்கா. ஓ ஓகே ஓகே, அப்போ கிட்டத்தட்ட நெருங்கிட்டாரு. ம், புரிஞ்சிருச்சு. ம், சரி சரி யமுனா, ஷாமு உன்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கிறது உனக்கு எந்த கோபமும் வரல அப்படிதானே? ஐயோ அக்கா, அவர் என்னக்கா பண்றாரு எனக்கு கோவம் வர அளவுக்கு? அதெல்லாம் எனக்கு எதுவுமே கிடையாதுக்கா. ம், இன்னும் சொல்லணும்னா அவரை பார்க்காம இருக்கிறதே என்னால முடியலன்னா பாத்துக்கோங்களேன். அவர் எப்ப மறுபடியும் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருக்குக்கா. அவர்கிட்ட பேசினா அன்னைக்கு நாள் போறதே தெரிய மாட்டேதுக்கா. அவ்வளோ ஜாலியா இருக்கிறா பாத்துக்கோங்களேன். அவர் திட்டவும் செய்வாரு, கோவப்படவும் செய்வாரு. அதே சமயம் என்னை ரொம்ப கேரிங்கா பார்த்துப்பாருக்கா. நல்லா ஜாலியா பேசுவாருக்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா ஷாம. இதெல்லாம் விட அப்பா விஷயம், குரு விஷயம், கல்யாண விஷயம் இதெல்லாம் நான் மறந்துருக்கிறேன்னா அதுக்கு காரணமே அவர் தான்க்கா. அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இதெல்லாம் மறந்ததுன்னா பாருங்களேன். அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. எனக்கு அவர் ஃப்ரெண்டாக கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்க்கா. லைஃப் லாங் அவர் என் கூட ஃப்ரெண்டாக இப்படியே ட்ராவல் பண்ணணும்க்கா. எனக்கு இதுதான்க்கா வேணும். ம், அது சரி. இவ்வளோ நேரம் நல்லா ஃப்ளோவில் போயிட்டு இருந்தா திடீர்னு ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டா. இதை ஷாம் கேட்டா என்ன ஆவாருன்னு தெரியலையே. ஷாம் மனசுல வேற என்னமோ இருக்கு போல இருக்கே. இவ இவர்கிட்ட அவர் இவர்கிட்ட பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் மனசுல யமுனா இருக்கான்னு நினைக்கிறேன். ஆனா இவளுக்கு அது புரியலையோ? புரியலதான், அதான் இவ கேஷுவலா இருக்கான்.
ஐயோ அக்கா, ஷாம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். சரிக்கா, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்க்கா. இரு, காஃபி மட்டும் குடிச்சிட்டு போவேன். அவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவாரு. இரு, காஃபி மட்டும் குடிச்சிட்டு போ. ஐயோ அக்கா, அவர் கோவத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் மட்டும் கொஞ்சம் லேட்டா போனேன் அவ்வளவுதான். ஏண்டி உனக்கு அறிவில்லையாடி அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவாருக்கா. வேண்டாம் வேண்டாம், அவரை டென்ஷன் ஆக்க நான் விரும்பலக்கா. நான் போறேன், அவர் கோவம் வந்துருச்சு என்ன அவ்வளவுதான், கத்தியே தீத்துருவாருக்கா. நான் கிளம்புறேன், பாய்க்கா, பாய் பாய். ம், இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனா நல்லதா முடிஞ்சா சரிதான். பரவாயில்ல, யமுனாக்குள்ள இவ்வளவு மாற்றங்கள். இந்த எல்லா மாற்றத்துக்கும் காரணம் ஷாம் தான். உண்மையிலே ஷாம் ரொம்ப கிரேட் தான். ம், அது சரி, என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட் இல்ல, அப்படிதான் இருப்பாங்க. ம், சக்தி சொன்ன மாதிரி எல்லா கேள்வியும் கேட்டுட்டேன், அவகிட்ட இருந்தும் பதில வாங்கிட்டேன். ம், இதெல்லாம் சக்தி தெரிஞ்சு என்ன பண்ண போறாரு? ஆமா, எதுக்கு முதல்ல இதெல்லாம் கேட்க சொன்னாரு? இதுல என்னமோ வில்லத்தனம் இருக்கு, என்னமோ பண்ணுதுங்க இதுங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒண்ணு பண்ணுதுங்க. ஆனா நல்லதா தான் பண்ணுவாங்க, அது எனக்கு தெரியும். ஏன்னா என் புருஷன் அப்படிதான், நல்லதே பண்றவரு. என் செல்ல தங்கம். I love you Sakthi. Sham, Sham.
ம் சொல்லுடி, கேக்குது.
என்ன ஷாம், உங்களுக்கு சாங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்குமோ? சாங்ஸ் கேட்டீங்கன்னா பக்கத்துல யார் என்ன பேசுறாங்கன்னு கூட கேட்க மாட்டேது போல இருக்கே.
ஏண்டி பாட்டுனா யாருக்கடி பிடிக்காது? ஏன் உனக்கு பிடிக்காதாடி?
ம், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் என்னடி கேள்வி? உனக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி தானடி எனக்கும் இருக்கும்.
ம், கரெக்டு தான். இல்ல, நான் ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தேனா நீங்க பாட்டுல மூழ்கி போயிருந்தீங்களா, அதான் அப்படி கேட்டேன்.
அப்படி என்ன விஷயம் சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்ல வந்தீங்க மேடம்?
அது ஒன்றும் இல்லை ஷாம், நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிருக்கலாமோ? ரொம்ப இருட்டின மாதிரி இருக்குல்ல. எனக்கு நைட்ல தனியாக வரதுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, அதான் கேட்டேன்.
நீ எங்கடி தனியா இருக்க? அதை நான் கூட இருக்கேன்ல, நான் கூட இருக்கும்போது நீ ஏன்டி பயப்படுற?
ம், நீங்க கூட இருக்கிறதா எனக்கு பயமா இருக்கு.
ஏய், இப்போ நீ என்ன சொல்ல வர?
இல்ல இல்ல, நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க ஷாம். நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல. ஏற்கனவே நான் எதனா சின்னதா பண்ணாலே நீங்க திட்டிக்கிட்டே வருவீங்களா? இப்ப நைட் டைம் வேற ஆயிடுச்சா, நான் எதனா பண்ண போய் நீங்க என்ன திட்டிட்டீங்கன்னா நான் ரொம்ப பயந்துருவேன். அதுலயும் நைட் டைம்லனா இன்னும் பயந்துருவேன். அதுக்காக தான் சொன்னேன் நீங்க கூட இருக்கிறது பயமா இருக்குன்னு.
ஏய், என்னடி ஏதோ மலுப்பு பேசுற மாதிரி இருக்கு. சரி இல்ல பாத்துக்க, ஷாம் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப நல்ல வண்டி.
இல்ல இல்ல, நான் தப்பாலாம் சொல்லல, நான் இப்படிதான் சொன்னேன். சரி சரி, நீங்க வண்டியை ஓட்டுங்க, சீக்கிரம் போலாம். இனியாக்கா வேற எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, சீக்கிரம் போங்க.
நானே இன்னும் எவ்வளவு லேட்டா போக முடியும்னு பார்த்து லேட்டா போயிட்டு இருக்கேன். இவ வேற சீக்கிரம் போ சீக்கிரம் போன்றா. ஒரு நாள் எப்படிதான் முடியுதுன்னே தெரியலடி. உன் கூட இருந்தா அந்த நாள் சீக்கிரம் முடிஞ்சிருதுடி. ம், நான் அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் உன்னை கூட்டிட்டு போய் வீட்டிலலாம் விட முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். டேய் ஷாம், எதனா பண்ணுடா, என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண ஏதாவது பண்ணுடா. ஆ, ஐடியா வந்துருச்சு.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு. லா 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 லே லா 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 லா.
ஐயோ,
என்ன என்னாச்சு ஷாம்? என்ன சத்தம் இது?
ம் என்னாச்சுன்னா காரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
ஐயோ, என்ன ஷாம் சொல்றீங்க? பிரேக் டவுன் ஆயிடுச்சா? இப்போ எப்படி நான் வீட்டுக்கு போறது? ஐயோ போச்சு. இப்பதான் நான் சொன்னேன் எனக்கு பயமா இருக்குன்னு. பாருங்க, நான் நினைச்ச மாதிரி நடக்குது.
ஏய், இப்ப நீ என்ன நினைச்ச, என்ன நடந்தது? இங்க பார், கார் பிரேக் டவுன் ஆனதுக்கும் நீ நினைச்சதுக்கும் என்னடி சம்பந்தம்?
இல்ல இல்ல, எனக்கு நைட் டைம் தனியா இங்க இருக்க பயமா இருக்கு. என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடுங்க ஷாம், என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடுங்க.
ஏய் இருடி, என்ன பண்றதுன்னு தெரியல. முதல்ல கார்ல இருந்து இறங்கும். காரை கொண்டு போய் ஒரு மணி நிறுத்திட்டு மெக்கானிக்கு ஃபோன் பண்ணுவோம், சரியா?
என்னமோ பண்ணுங்க, ஆனா கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க ஷாம், எனக்கு பயமா இருக்கு.
இருடி, பயப்படாத, இரு, நான் தான் இருக்கேன்ல. நான் எடுத்து போய் கார் ஓரமா விட்டுட்டு மெக்கானிக் கால் பண்ணுவோம், சரியா? ஓஹோ, என்ன நம்ம பண்ணது எதுவும் தெரிஞ்சிருச்சான்? இந்த முறை முறைக்கிறான், தெரியாத மாதிரி கேட்போம். ஏய் என்னடி திருட்டு மொழி முடிக்கிறேன், என்ன?
ம் இல்ல, இவ்வளவு நேரம் நம்ம காரு நல்லா தானே வந்துட்டு இருந்தது, எப்படி திடீர்னு பிரேக் டவுன் ஆகும்? நீங்க எதனா வேணும்னு பண்ணிட்டீங்களா?
ஏய் என்னடி, என்ன கேட்க வர நீப்பா?
இல்ல இல்ல, உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா இல்ல தெரியாதா? இல்ல தெரியாம எதுலயே காலை வச்சு மெரிச்சு இப்படி ஆக்கிட்டீங்களா? அப்படி கேட்க வந்தேன்.
நல்ல வேலை, கொஞ்ச நேரத்துல ஹார்ட் நின்னுச்சுடி. ஆ ம் காரெல்லாம் நல்லா தான் ஓட்ட தெரியும். கார் பிரேக் டவுன் ஆனதுக்கும் எனக்கும் என்னடி சம்பந்தம் இருக்கு? வெயிட் பண்ணு, அதான் மெக்கானிக் கால் பண்ணிருக்கேன்ல, இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவானாமா.
என்னது, இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா? என்ன ஷாம் அரை மணி நேரம் சொல்றீங்க? அவன் எப்ப வந்து எப்ப ரிப்பேர் பண்ணி நம்ம எப்ப வீட்டுக்கு போறது? இனியா கவரை நான் காணோம்னு தேடுவாங்க ஷாம்.
ஏய் அதெல்லாம் தேட மாட்டாங்கடி, என் கூட தானே இருக்கேன். நான் சொல்றேன், இங்க பாரு, கொஞ்சம் பயப்படாம அமைதியா இருடி. என் கூட இருக்க கொஞ்சம் அமைதியா இரு. பயந்து பயந்து என்ன கொஞ்சம் பதட்டத்திலேயே வச்சிருக்காது, சரியா? கொஞ்சம் கூலா இருடி, வந்துருவான் மெக்கானிக் வந்துருவான். நம்ம அது வரைக்கும் இப்படியே மெயின் ரோட்ல நிக்க வேணாம், வா அப்படி போய் நிப்போம் ஒரு ஓரமா, சரியா?
ம் ம் சரி வாங்க போ.
அப்படியே உன் கூட இருக்கணும்னு என்னென்னலாம் பண்றேன் பாரு. நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியல. என்ன சொல்ல, என் மனசுக்கே தெரியலையே நான் ஏன் இப்படி இருக்கேன்னு. எனக்கு தெரிஞ்சாதானே அதை உன்கிட்ட சொல்ல முடியும். ஆனா நீ ஏத்துப்பியா ஏத்துக்க மாட்டியான்னு எனக்கு தெரியலையே. ம் சொல்லி எதனா இடம் கூட ஆகிறதுக்கு சொல்லாம நீ என் கூடவே இப்படியே இருந்துருடி. காலம் முழுக்க என் கூட நீ இப்படியே இருந்துடி, எனக்கு இதுவே போதும்டி. என்னடி எதுக்கு இப்படி பார்த்துட்டு இருக்க? என்ன
இல்ல உங்களுக்கும் பயமா இருக்கா? இருட்டுனா உங்களுக்கும் பயம் தானே? இங்க பாருங்க, என்கிட்ட மறைக்காதீங்க, எது வந்தாலும் உண்மையை சொல்லிடுங்க.
எதுக்குடி அப்படி கேக்குற?
இல்ல இந்தோ என் பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்கீங்களே, இதுலயே தெரியுது உங்களுக்கு எவ்வளவு பயமா இருக்குன்னு. சரி சரி பயப்படாதீங்க, நான் உங்களை விட கொஞ்சம் தைரியசாலி தான், அதனால நான் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, என் பின்னாடியே நில்லுங்க, எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், சரியா?
ம் நான் பயப்படுறேன். சரி. ம் ம் ஆமாண்டி, ரொம்ப பயமா இருக்குடி எனக்கு. அதான் உன் பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்கேன். ம், நான் இன்னும் கொஞ்சம் உன் கிட்ட வந்து நின்னுக்கட்டுமா?
அடியே யமுனா, நமக்கு எவ்வளவு பயம்னு நமக்கு தான் தெரியும். இங்க பாரு, பேய் முன்னாடி இருந்து வராது, பின்னாடி இருந்தா டக்குன்னு வந்து ஷோல்டர்ல கை வைக்கும். அதனால இவர் பின்னாடி நிக்கிறது நமக்கு தான் சேஃபு. ம் சரி சரி, இன்னும் கூட கிட்ட வந்து நின்னுக்க சொல்லு. அப்பதான் நம்ம கொஞ்சம் பயம் இல்லாம தைரியமா இருக்க முடியும். பேய் வந்தாலும் அவர் ஷோல்டர்ல தான் கை வைக்கும், நம்ம ஷோல்டர்ல கை வைக்காது. அப்படி அவர் கத்தும் போதே நம்ம அலர்ட் ஆயிடலாம். விட்டா ஓட்டத்தை ஓடிட வேண்டியதுதான்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ம் என்னடி, நான் கிட்ட வந்து நின்னுக்கட்டுமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
வாங்க வாங்க, என்கிட்ட வந்து நின்னுக்கோங்க. உங்களுக்கு பயம்லாம் இருக்காது. என் பின்னாடியே நிக்கணும், சரியா? இங்க பாருங்க, நான் அசந்த நேரம் பார்த்து அப்படி இப்படி ஓடிடக்கூடாது, சரியா? என் பின்னாடியே பத்திரமா நில்லுங்க. ம் நான் எத்தனை படம் பார்த்துருக்கேன், பேய் பின்னாடி வந்துதான் கை வைக்கும், அது எனக்கு தெரியும். அதனால இவர் என் பின்னாடி இருக்கிறது தான் எனக்கு சேஃபு. சரி, நீங்க கிட்ட வந்து நில்லுங்க. வாங்க வாங்க, கிட்ட வந்து நில்லுங்க. நான் எதுவும் தப்பா நினைக்க மாட்டேன், சரியா? வாங்க, கிட்ட வந்து நில்லுங்க.
அடியே அது சரி, உன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு என்னை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன். ம் எனக்கு பயம், நீ தைரியமா இருக்க. அது என்ன பேய் பின்னாடி வந்துதான் கை வைக்கும். பல படம் பார்த்துருக்கான்னு நினைக்கிறேன். அதான் இப்படி இருக்கா. ரைட்டு, நீ இப்படி இருக்கிறது எனக்கு ஒரு வகையில தோதா போகுதுடி. நான் இன்னும் கூட கிட்ட வந்து நிக்கிறேன்.
என்ன ஷாம், எதுக்கு பயப்படுறீங்க? அதெல்லாம் பயப்படாதீங்க. யமுனா இருக்கேன்ல, யமுனா இருக்க பயமே, நான் இருக்கேன். வாங்க கிட்ட வந்து என் கிட்ட நில்லுங்க, சரியா? கரெக்டா என் ஷோல்டரை மறைச்ச மாதிரி நில்லுங்க, அதான் கரெக்டா இருக்கும். வாங்க வாங்க, அப்பதான் என் ஷோல்டர்ல கை வைக்காது, உங்க ஷோல்டர்ல கை வைக்கும். வாங்க ஷாம், வாங்க.
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன், உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
கிட்ட வந்து நீயும் பேசும்போது கிட்டத்தட்ட கண்ணு வெத்து போகும், மூச்சு காய்ச்சலா மாறும். நான் வேர் வேறாய் அடவேத்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணே நீ பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய்க்க.
யமுனா.
ம் சொல்லுங்க ஷாம், என்ன பயமா இருக்கா?
அடி என்னடி பயமா இருக்கா பயமா இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கேன். இப்ப என்ன பண்ண போற? பயமா இருக்கனா என்ன? என்ன இறுக்கமா கட்டி அணைச்சிக்க போறியா? பயமா இருக்கனா?
C C C அப்படிலாம் இல்ல, ஏதோ உங்களுக்கு பயமா இருக்குன்னு சொன்னீங்களே, அதனால தான் என் பின்னாடி நின்னுக்கங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு பயமா இருக்கு பாருங்க, எனக்கு நல்லா தெரியுது. பேய் வந்துருமோன்னு உங்களுக்கு பயமா இருக்குன்னு உங்க கண்ணுல எனக்கு தெரியுது. எனக்கும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. நீங்க அந்த மெக்கானிக்கு ஃபோன் பண்ணுங்களேன், அவன் எப்ப வருவான்னு கேளுங்க.
ம் ஆல்ரெடி மெசேஜ் போட்டுட்டேன். கிட்டக்க வந்துட்டு இருக்கானோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான். வந்ததும் கார் ரெடி ஆயிடும். ரெடி ஆனதும் கிளம்பலாம், சரியா? அது வரைக்கும் நம்ம ஏதாவது பேசலாமேடி. இப்படியே அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? ஏதாவது பேசலாமே.
ம் ஆமால, பேசினா பயம் தெரியாதுல்ல. ம் பேசலாமே. ம் சொல்லுங்க, நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க, அப்புறம் நான் என்னை பத்தி சொல்றேன்.
என்னை பத்தி சொல்லலாம் பெருசா எதுவும் இல்லை. ஆனா உன்னை பத்தி சொல்ல பெருசா நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். எங்க நீ உன்னை பத்தி சொல்லு, நான் கேட்கறேன்.
<laughs> அதான் வந்த நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கீங்களே, என்னை பத்தி என்னன்றத நீங்களே பாதி கணிச்சிட்டு இருப்பீங்களே.
ம் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுது, ஆனா கொஞ்சம் கொஞ்சம் புரியல. ஆமா, நீ சித்தி சித்தின்னு கூப்பிடுறியே, அந்த பொம்பளை யாரு? உங்க அப்பாக்கு என்ன வேணும்? நீங்க ஏன் அந்த பொம்பளை கிட்ட மாட்டிக்கிட்டு இப்படி தவிக்கிறீங்க? இதுக்கெல்லாம் எனக்கு எத்தனையோ நாள் குழப்பமா சந்தேகமா இருக்கும். ஆனா கேட்டா நீ மனசு வருத்தப்படுவியோன்னு நான் கேட்க மாட்டேன்டி.
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஷாம், நீங்க கேட்கலாம், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க என்னென்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ கேட்கலாம்.
ஏய், இப்ப என்னடி சொன்ன? எனக்கு எல்லா உரிமையும் இருக்கா? நான் என்ன வேணாலும் கேட்கலாமா?
ஆமா ஷாம், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஒரு ஃப்ரெண்டா உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம். என்கிட்ட கூச்சம் படாதீங்க, என்ன வேணாலும் கேளுங்க. உங்க டவுட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் கிளியர் பண்ணுவேன்.
ஷப்பா, அந்த ஃப்ரெண்டை விட மாட்டா போல இருக்கேன். ஓடி சரி, அவ ஏதோ பேச வந்தா அது கேட்போம். சரி, உன் ஸ்டோரியை சொல்லு, என்னன்றதை சொல்லு, அது கேட்கலாம். அதுல கொஞ்ச நேரம் டைம் போகும்ல. சொல்லுடி, யார் அந்த லேடி?